அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மயிலாடுதுறை சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னம்பந்தல் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அன்புரகோத்திடம் கேட்கலாம். அன்புரகோத், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மயிலாடுதுறைக்கு இரண்டு நாள் பயணமாக வந்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாடுதுறையில் பல்வேறு பகுதிகளில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை மயிலாடுதுறை அருகே வடுவூர் கிராமத்தில் கலைஞரின் வெண்கல சிலையை திறந்து வைக்க செல்லும் முன்பு பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் சாலையின் இரு புறங்களிலும் நின்று முதலமைச்சர் அவர்களுக்கு கைகுலுக்கி உற்சாக வரவேற்பை அளித்தனர். இந்த நிலையில் அங்கிருந்து தற்போது மன்னம்பந்தல் பகுதியில் வந்து கொண்டிருந்த முதலமைச்சரை இரு புறங்களிலும் இருந்த மக்களிடம் ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரைக்கான படிவங்களை தற்போது வழங்கி வந்து அது குறித்து பேசி வருகிறார். இந்த நிலையில இரு புறங்களிலும் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் முதல்வருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த நிலையில் தனியார் கல்லூரியில் நடைபெற இருக்கின்ற புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகள் திறப்பு விழா உள்ளிட்ட அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு முதல்வர் கலந்து கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி அன்புரகோத்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.